ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கும் நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே 22ஆம் அதிகாரத்திலிருந்து 25ஆம் அதிகாரம் உள்ள பகுதிகளை பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினத்திலே நாம் பார்த்த பொழுது பவுல் கைது செய்யப்பட்டதையும் அதைத் தொடர்ந்து அவன் அந்த அதிபதியினிடத்திலே பட்சமாக பேசி தன்னுடைய வாதத்தை முன்வைப்பதற்காக ஒரு தருணத்தை தரும்படியாக கேட்டுக்கொண்டதையும் நாம் பார்த்தோம். பவுல் அவன் பேசத் தொடங்குகிறான். அவன் பேசத் தொடங்கும் பொழுது அவன் தயவு செய்து நான் சொல்லுகிறதை கேளுங்கள் என்று சொல்லி தன்னுடைய காரியத்தை அவன் வெளிப்படுத்துகிறான். நான் எபிரேய பாஷையிலே தங்களுடனே பேசுகிறதை அவர்கள் கேட்ட பொழுது அவர்கள் அமைதலாக காணப்பட்டார்களாம். அது மாத்திரமல்ல, அவன் சொல்கிறான், நான் யூதன், சிலிசியா நாட்டிலே தர்சு பட்டணத்திலே பிறந்து கமாலியேலின் பாதத்திலே உட்கார்ந்து வேத பிரமாணத்தை எல்லாம் நன்றாக கற்று அதை போதிக்கும்படியான அளவுக்கு தேர்ச்சி பெற்றவனாக நான் காணப்பட்டேன். தேவனை குறித்து நீங்கள் எப்படி வைராக்கியமாக இருக்கிறீர்களோ நான் அதைவிட வைராக்கியம் உள்ளவனாக இருந்தேன். இந்த மார்க்கத்தில் புருஷரையும் ஸ்திரீகளையும் கட்டி சிறைச்சாலையிலே ஒப்புவித்து மரண பரியந்தமும் அவர்களை துன்புறுத்தி இருக்கிறேன் என்று சொல்லி அவன் தன்னுடைய சாட்சியை கூறுகிறான். எப்படியாக கிறிஸ்து என்னை சந்தித்தார், நான் தமஸ்குவுக்கு போகிற வழியிலே அவரை எப்படியாக நான் பார்த்தேன், அதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கை எப்படியாக மாறியது என்று சொல்லி அவன் அந்த இடத்திலே தன்னுடைய காரியத்தை கூறுகிறான். அது மாத்திரமல்ல, அந்த ஆண்டவர் நீ கண்டவைகளையும் கேட்டவைகளையும் குறித்து சகல மனுஷருக்கு முன்பாக சாட்சி சொல்ல வேண்டும் என்று எனக்கு திருஷ்டாந்தப்படுத்தினார். நான் அந்த நேரத்திலே எருசலேமிலே வந்து நான் சொன்னால் என்னை பார்க்கிற ஜனங்கள் நான் இந்த மார்க்கத்திற்கு விரோதமான கிரியைகளை செய்து இந்த ஜனங்களை துன்புறுத்தினேனே, இப்பொழுது எப்படி இந்த காரியங்களை குறித்து பேசுகிறேன் என்பதாக ஆண்டவரிடத்திலே கேட்டேன். அப்பொழுது ஆண்டவர், நான் உன்னை தூரமாக புறஜாதியாரிடத்திலே அனுப்புகிறேன் என்று சொல்லி அநேக இடங்களிலே அவரை குறித்ததான சாட்சிகளை கூறும்படியாக தேவன் என்னை நடத்தினார் என்று சொல்லி அவன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அவனை வாரினால் அழுத்தமாக கட்டினார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மாத்திரமல்ல, சவுக்கினாலே அவனை அடித்து விசாரிக்கும்படியாக சேனாதிபதி அந்த இடத்திலே கூறுகிறான். அப்பொழுது பவுல் சமீபமாக நின்ற நூற்றுக்கு அதிபதியை பார்த்து, ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாக மனுஷனை அடிக்கிறது உங்களுக்கு நியாயமா என்று கேட்கிறான். நூற்றுக்கு அதிபதி அதை கேட்ட பொழுது சேனாதிபதியிடத்திலே வந்து, இவன் ரோமன் போல் இருக்கிறான், நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறான். அப்பொழுது அவனிடத்திலே வந்து கேட்கிறார்கள், நீ ரோமனா என்று கேட்ட பொழுது நான் ரோமன் தான் என்று சொல்லி அவனிடத்திலே கூறுகிறான், சேனாதிபதி, நான் மிகுந்த திரவியத்தினாலே இந்த ஸ்லாக்கியத்தை சம்பாதித்தேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இப்போ பவுலோ, நானோ அந்த ஸ்லாக்கியத்திற்கு உரியவனாக பிறந்தேன் என்று சொல்லி தான் பட்ட பாடுகளின் நிமித்தமாக அவன் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த நேரத்திலே தானே அவனை விட்டுவிடும்படியாக அவர்கள் எத்தனப்பட்டு அவனை கட்டவிழ்த்து அனுப்புகிறார்கள். சேனாதிபதியோ பவுலுக்கு தான் செய்த காரியத்தை நிமித்தமாக அவன் பயப்பட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். மறுநாளிலே பவுல் பிரதான ஆசாரியருக்கும் ஆலோசனை சங்கத்தாருக்கும் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தப்படுகிறான். 23ஆம் அதிகாரத்திலே பவுல் ஆலோசனை சங்கத்தாரை பார்த்து, இந்நாள் வரைக்கும் எல்லா விஷயங்களிலும் நான் நல் மனசாட்சியோட தேவனுக்கு முன்பாக நடந்து வருகிறேன் என்று கூறின பொழுது, பிரதான ஆசாரியனாகிய அனனியா அவனை வாயிலே அடியுங்கள் என்று கட்டளையிடுகிறான். அப்பொழுது பவுல் அவனை பார்த்து, வெள்ளை அடிக்கப்பட்ட சுவரே, தேவன் உன்னை அடிப்பார். நியாயப்பிரமாணத்தின்படி என்னை நியாயம் விசாரிக்கிறவராய் உட்கார்ந்திருக்கிற நீர் நியாயப்பிரமாணத்திற்கு விரோதமாக என்னை அடிக்க சொல்லுகிறீரே என்பதாக கூறுகிறான். அப்பொழுது அநேகர், தேவனுடைய பிரதான ஆசாரியனை நீ இகழ்கிறது என்ன, திட்டுகிறது என்ன என்று சொல்லி அவனிடத்திலே வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். பவுல் அவர்களிடத்திலே, இவர் பிரதான ஆசாரியன் என்று எனக்கு தெரியாது, உன் ஜனத்தின் அதிபதியை தீது சொல்லாயாக என்று எழுதியிருக்கிறதே என்று கூறுகிறான். அவர்களில் சதுசேயர் ஒரு பங்கும் பரிசேயர் ஒரு பங்குமாக இருக்கிறார்கள் என்று பவுல் அறிந்து, நான் பரிசேயனுக்கு பரிசேயனும் நான் பரிசேயனுடைய மகனுமாக இருக்கிறேன். மரித்தோருடைய உயிர்த்தெழுதலை பற்றிய நம்பிக்கையை குறித்து நான் நியாயம் விசாரிக்கப்படுகிறேன் என்று ஆலோசனை சங்கத்திலே சட்டமிட்டு சொல்லுகிறான். அவன் இப்படி சொன்னது பரிசேயருக்கும் சதுசேயருக்கும் இடையே ஒரு வாக்குவாதத்தை உண்டாக்கிற்று. பரிசேயர்கள் உடனே அவனை பார்த்து, இந்த மனுஷனிடத்திலே நாங்கள் ஒரு பொல்லாங்கையும் காணவில்லை. ஒரு ஆவி அல்லது தேவதூதன் இவனுடனே பேசினதுண்டானால் நம் தேவனுடனே போர் செய்வது தகாது என்று வாதாடுகிறார்கள். மிகவும் கலகம் உண்டாகிறது என்று சொல்லி பார்த்து சேனாதிபதியும் போர்ச்சேகரும் போய் அவனை அவர்கள் நடுவிலிருந்து கோட்டைக்குள்ளாக கொண்டு சென்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ திடன்கொள், என்னை குறித்து எருசலேமிலே சாட்சி கொடுத்தது போல ரோமரிலும் சாட்சி கொடுக்க வேண்டும் என்பதாக ஆண்டவர் கூறுகிறார். பவுல் கொலை செய்யப்படும் அளவும் தாங்கள் புசிப்பதும் இல்லை, தாங்கள் தண்ணீர் குடிப்பதும் இல்லை என்பதாக ஒரு 40 பேர் உட்கார்ந்து இருக்கிறார்கள். இந்த செய்தியை பவுலினுடைய சகோதரியின் குமாரன் கேள்விப்பட்டு அவன் அந்த சேனாதிபதிகளின் இடத்திலே போய் அவனை தனியாக அழைத்து கொண்டு போய் இந்த காரியத்தை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அந்த சேனாதிபதி, நீ இதை எனக்கு அறிவித்தாய் என்று யாருக்கும் சொல்லாதே என்று சொல்லி அந்த வாலிபனை அனுப்பிவிட்டானாம். அது மாத்திரமல்ல, சேனாதிபதி இந்த காரியம் மிகவும் அவசரம் என்று அறிந்து அவன் தேசாதிபதியாகிய பிலிக்ஸினிடத்திற்கு ஒரு விண்ணப்பத்தை எழுதி அதை நிருபமாக பவுலோடும் அவனோடு செல்கிறதான அந்த படைத்தலைவர்களோடும் அனுப்புகிறான். அதில் இப்படியாக கூறுகிறான், நாங்கள் இவனை பிடித்தோம், இவன் யூதன் என்று நினைத்து பிடித்தோம், ஆனால் இவன் ஒரு ரோமனாக இருக்கிறான், அதனால் நான் அவனை விடுவிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனாலும் இவன் மேல் ஜனங்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். இவன் ஒரு கொலைக்கான குற்றத்தையோ இல்லை என்று சொன்னால் வேறு எதையோ செய்யவில்லை, மாறாக வேத வசனங்களுக்கு அடுத்தவைகளிலே குற்றம் சாட்டப்படுகிறான், அதனாலே நாம் இவனை விடுவிக்கலாம் என்று சொல்லி ஒரு நிருபத்தை கொடுக்கிறான். அந்த நிருபத்தை எடுத்துக்கொண்டு பவுலும் அவனோடு கூட குதிரை வீரரான அந்த ஜனங்களும் கூட செல்லுகிறார்கள். பவுலை கொண்டு வந்து பெலிக்ஸின் இடத்திலே நிறுத்தினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்பொழுது அந்த பெலிக்ஸ் அந்த மடலை வாசிக்கிறான். பவுலின் இடத்திலே கேட்கிறான், நீ யார், எங்கிருந்து வருகிறாய் என்பதாக கேட்டு விசாரிக்கும் பொழுது, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் வரும் வரைக்கும் நான் உன்னை காவலிலே வைக்கிறேன் என்று சொல்லி ஏரோதின் அரண்மனை காவலிலே அவனை போடுகிறார்கள். 24ஆம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது 5 நாளைக்கு பின்பு பிரதான ஆசாரியனாக அனனியாவும் மூப்பர்களையும் இன்னும் தெர்த்துலு என்னும் ஒரு நியாய சாதுரியவானோடும் கூட பெலிக்ஸின் இடத்திலே போகிறான். அவர்கள் போய் பெலிக்ஸின் இடத்திலே பேசி பவுலுக்கு விரோதமான குற்றச்சாட்டுகளை வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு அந்த தேசாதிபதி பவுலை பேசும்படியாக அழைக்கிறான். அந்த நேரத்திலே பவுல், நான் எருசலேமுக்கு போனது முதல் 12 நாள் மாத்திரமே அங்கு இருந்திருக்கிறேன். அதிலே நான் தேவாலயத்தில் யாரிடமாவது தர்க்கம் பண்ணவும் இல்லை, நான் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்யவும் இல்லை. இவர்களால் அதை நிரூபிக்கவும் கூடாது. ஆனாலும் இவர்கள் மதபேதம் என்று சொல்லுகிற மார்க்கத்தின்படியே இவர்கள் விசுவாசிக்கிறது போலவே நானும் கூட நியாயப்பிரமாணத்திலேயும் தீர்க்கதரிசிகளின் புஸ்தகத்திலேயும் எழுதியிருக்கிற எல்லாவற்றையும் விசுவாசித்து நீதிமான்களும் அநீதிமான்களுமாகிய மரித்தோர் உயிர் தெழுந்திருப்பது உண்டென்று நான் தேவன் பேரிலே நம்பிக்கை உள்ளவனாக காணப்படுகிறேன். இதனால் நான் தேவனுக்கும் மனுஷனுக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சி உடையவனாக பிரயாசப்படுகிறேன். நான் என்னுடைய முறைமையின்படியே பலி செலுத்தவும் காணிக்கை செலுத்தவும் வந்தேன். இவர்கள் என்னிடத்திலே யாதொரு குற்றத்தை கண்டதுண்டானால் அதை சொல்லட்டும். நான் மரித்தோர் உயிர்த்தெழுந்திருப்பதை குறித்து உம்மிடத்திலே நியாயம் விசாரிக்கப்படுகிறேனே அன்றி வேறு எந்த குற்றத்திற்காகவும் நியாயம் விசாரிக்கப்படவில்லை என்பதாக அவன் கூறுகிறான். இது மார்க்கத்தின் விஷயம் என்று சொல்லி பேலிக்ஸ் அறிந்து அவன் சேனாதிபதியாகிய லீசியா வரும் பொழுது உன் காரியத்தை திட்டமாய் விசாரிப்பேன் என்று சொல்லி மறுபடியுமாக பவுலை காவலிலே போட கட்டளையிடுகிறான்.
சில நாளைக்கு பின்பாக பேலிக்ஸ் யூத ஸ்திரீயாகிய தன் மனைவி துருசிலாளுடனே கூட வந்து பவுலை அழைப்பித்து கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தை குறித்து அவன் சொல்ல கேட்கிறான். அந்த நேரத்திலே அவன் நீதியையும் இச்சையடக்கத்தையும் இனிவரும் நியாய தீர்ப்பையும் குறித்து பேசுகிறதை பார்த்து பேலிக்ஸ் பயந்து, இப்பொழுது நீ போகலாம், எனக்கு சமயமாகிற பொழுது உன்னை அழைப்பேன் என்று சொல்லுகிறான். மேலும் அவன் பவுலை விடுதலை பண்ணும்படிக்கு தனக்கு அவன் பணம் கொடுப்பான் என்று நம்பிக்கொண்டிருந்தான். அது நிமித்தம் அநேக தரம் பவுலை அழைத்து அவன் பேசுகிறான். 2 வருஷம் செல்லுகிறது. இந்த நேரத்திலே பெலிக்ஸ் என்பவனுக்கு பதிலாக பொர்க்கியு பெஸ்து தேசாதிபதியாக வருகிறான். அப்பொழுது பெலிக்ஸ் யூதருக்கு தயவு செய்ய மனதாய் பவுலை காவலிலேயே வைத்துவிட்டு போய்விட்டான். 25ஆம் அதிகாரத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், பெஸ்து என்பவனும் அதிபதியாகி 3 நாள் ஆகிறது. மறுபடியுமாக பிரதான ஆசாரியர்கள் வந்து அவனோடு இருந்த ஜனங்கள் வந்து பவுலை குறித்து அவனிடத்திலேயும் குற்றம் சாட்டுகிறார்கள். அவர்கள் பவுலை அழைத்து அவனோடு பேசுகிறார்கள். பவுல் மறுபடியுமாக நான் எந்த குற்றமும் செய்யவில்லை என்பதாக கூறுகிறான். பெஸ்து யூதருக்கு தயவு செய்ய மனதாய் பவுலை பார்த்து, நீ எருசலேமுக்கு போய் அவ்விடத்திலே இந்த காரியங்களை குறித்து எனக்கு முன்பாக நியாயம் விசாரிக்கப்படுவதற்கு உனக்கு சம்மதமா என்று கேட்கிறான். அப்பொழுது பவுல், நான் ராயனுடைய நியாயஸ்தானத்துக்கு முன்பாக நிற்கிறேனே, அதற்கு முன்பாக நாம் நியாயம் விசாரிக்கப்பட வேண்டியது. யூதருக்கு நான் அநியாயம் ஒன்றும் செய்யவில்லை, அதை நீரும் நன்றாய் அறிந்திருக்கிறீர் என்று சொல்லுகிறான். அப்பொழுது பெஸ்து அவன் தன்னுடைய ஆலோசனை சங்கத்தாரோட ஆலோசித்து, நீ ராயருக்கு அபயமிட்டாயே, ராயரிடத்திற்கே போக கடவா என்று உத்தரவு சொல்லுகிறான். சில நாளைக்கு பிறகு அகரிப்பா ராஜா அந்த பெஸ்துவை காணும்படியாக வருகிறான். அப்பொழுது பெஸ்து பவுலினுடைய சமாச்சாரத்தை அவனோடு பேசுகிறான். இப்படி பவுல் என்று சொல்லி ஒரு மனிதன் இருக்கிறான். அவனை பார்த்து யூதர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் அவனுடைய குற்றமோ தேவனுக்கு அடுத்தவைகளாக இருக்கிறது. அந்த பவுல் தேவன் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி மரித்து போன இயேசுவை குறித்து அவர் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி அவன் எல்லோருக்கும் சொல்லுகிறதாக ஒரு காரியம் வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்களை குறித்து நீ எருசலேமிலே போய் சொல்வதற்கு சம்மதியா என்று கேட்ட பொழுது, நான் ராயனுக்கு முன்பாகத்தான் பேசுவேன் என்பதாக அவன் சொல்லுகிறான். அதனாலே நான் அவனை சிறையிலே அடைத்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அகரிப்பா, நானும் கூட அவன் சொல்லுகிறதை கேட்க மனதாயிருக்கிறேன் என்று கூறுகிறான். அப்பொழுது நாளைக்கு அதற்கு நாம் ஆயத்தம் செய்வோம் என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். மறுநாளிலே அகரிப்பா ராஜாவும் பெர்னிக்கேயாளும் மிகுந்த ஆடம்பரத்துடனே வந்து சேனாதிபதிகளோடும் பட்டணத்து பிரதான மனுஷரோடும் கூட நியாயாசனத்திலே உட்காருகிறார்கள். பவுல் அழைத்து வரப்பட்ட பொழுது பெஸ்து அகரிப்பா ராஜாவை பார்த்து, இந்த மனுஷன்தான் குற்றம் சாட்டப்பட்டவனாக காணப்படுகிறான்.
இவன் இனி உயிரோடு இருக்கிறது தகாதது என்று சொல்லி ஜனங்கள் கூக்குரலிட்டார்கள். இவன் மரணத்திற்கு பாத்திரமான குற்றம் ஒன்றை செய்யவில்லை. இவன் தானே ராயனுக்கு அபயமிட்டபடியினாலே அவரிடத்திலே இவனை அனுப்பும்படியாக நான் தீர்மானம் பண்ணினேன் என்று சொல்லி அவனிடத்திலே கூறுகிறான். அது மாத்திரமல்ல, இவனை விசாரித்து கேட்ட பின்பு எழுதத்தக்க விசேஷம் ஏதாகிலும் எனக்கு விளங்கும்படி இவனை உங்களுக்கு முன்பாகவும் விசேஷமாக அகிரிப்பா ராஜாவே உமக்கு முன்பாகவும் கொண்டு வந்திருக்கிறேன் என்பதாக கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக பவுல் கைது செய்யப்பட்டது மாத்திரமல்ல, அநேகருக்கு முன்பாக நியாயம் விசாரிக்கப்படுகிறான். பவுல் அகிரிப்பா ராஜாவோடு என்ன பேசினான், எவ்வாறாக பேசினான், அதனால் நடந்தது என்ன என்பதை குறித்து நாம் நாளைக்கு பார்க்கலாம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.